Hello guys, welcome back to our channel. நம்ம தமிழ் சினிமாவில் மிக பிரபலமான நடிகர் நம்ம Thala Ajithkumar பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு நம்ம தமிழ் சினிமாவிலேருந்து பிரேக் எடுக்க போகிறதா ஒரு ரூமர்ஸ் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் கடந்த நாட்களில் பயங்கர வைரலாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது. ஸோ இதனால நம்ம Thala Ajithkumarோட ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா செம டிசப்பாயின்ட்டில் இருக்காங்க. நம்ம Thala Ajithkumar எதுக்கு தமிழ் சினிமாவிலேருந்து பிரேக் எடுக்க போகிறாருங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம Thala Ajithkumar வரப்போகிற யூரோப்பியன் ரேசிங் தொடரில் பார்த்தீங்கன்னா பங்கேற்க போகிறாரு. ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவிலேருந்து கொஞ்ச நாள் பிரேக் எடுக்க போகிறாரு. ஸோ அந்த யூரோப்பியன் ரேசிங் தொடருக்காக நம்ம Thala Ajithkumar பார்த்தீங்கன்னா செம்மையாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கதா தகவல் கிடச்சிருக்கு. ஸோ ஒன்ஸ் அந்த யூரோப்பியன் ரேசிங் சீசன் கம்ப்ளீட் ஆனதும் கண்டிப்பாக நம்ம Thala Ajithkumar பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாக்குள்ளே வந்துடுவார். சின்ன பிரேக் தான் எடுக்க போகிறாரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நம்ம தமிழ் சினிமாவிலே டயர் ஒன் ஆக்டர்ஸில் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினிகாந்தும் விஜயும் அஜித்தும் தான். அதில் நம்ம டயர் ஒன் ஆக்டரான Thalapathy Vijay பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு படம் தான் நடிப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சினிமாவை குவைட் பண்ணிட்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸில் இறங்க போகிறாரு. ஸோ இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம Thala Ajithkumarும் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாலேருந்து கொஞ்சம் பிரேக் எடுக்கிறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவுக்கும் தேட்டர் ஓனர்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா செம்ம லாஸ் தான். நம்ம தளபதி விஜய்க்கும் நம்ம Thala Ajithkumarக்கும் தமிழ் சினிமாவில் எவ்வளோ பெரிய மார்க்கெட் இருக்குன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம தளபதி விஜயும் பாலிடிக்ஸ் போனாலும் அது கூடவே சினிமாலேயும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி படம் கொடுப்பாருன்னு எதிர்பார்ப்போம். அஜித்குமார் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, எப்படியும் அந்த ரேசிங் சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக தமிழ் சினிமாவுக்கு உள்ளே வந்துடுவார். ஸோ இதை பற்றி உங்கள் கருத்து என்னவோ எங்ககிட்ட மறக்காமல் கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் கைஸ்.